நரர் என்னை ஏசாது நானிலத்தோர் என்னை தூற்றாது புல்லர்கள் என்னருகில் நில்லாது ஓட கல்லில் வளர் தெய்வமே காப்பு. அன்பான நேயர்களுக்கு நாங்களும் எங்கள் ஆசான்களும் என்ற தலைப்பிலே இன்றைய பதிவு. அடியேன் சிறுவயதில் நடுநிலைப்பள்ளியில் படித்தபோது மறக்க முடியாத நினைவுகளை பற்றியதே இப்பதிவு. நம் பெற்றோர்களை எப்படி மறக்க முடியாதோ அப்படியே தான் நமக்கு கற்பித்த ஆசான்களையும் நம்மால் மறக்கவே முடியாது. சிறு வயதில் நடந்த விஷயங்களை மறக்க முடியுமா? அப்படிப்பட்ட விஷயங்களைத்தான் இப்பொழுது அடியேன் சொல்லப்போகின்றேன். 3ஆம் வகுப்பு படிக்கும்போது வகுப்பு ஆசிரியர் எங்கே ஆளுக்கு ஒரு பழமொழியை சொல்லுங்கள் என்றார். பழமொழிகளுக்கு அர்த்தம் தெரியாத பருவம். பழமொழி என்றால் என்னவென்றும் தெரியாது அந்த வயதில். நாங்கள் விழிப்பதை பார்த்துவிட்டு உங்கள் வீட்டில் அம்மாவோ பாட்டியோ அடிக்கடி சொல்வார்களே என்று ஒரு பழமொழியை சொல்லியும் காட்டினார். நான் உடனே கையை தூக்கினேன். எங்கே சொல் என்றார். உடனே பழமொழியை சொல்லவும் அடி செருப்பால என்று ஆசிரியர் திட்டினார் என்னை. சாரிடம் பழமொழியைத்தானே சொன்னோம், அதற்கு இப்படி திட்டிவிட்டாரே என்று நான் மிகவும் சோகத்துடன் வீட்டிற்கு வந்தேன். அம்மா விவரம் கேட்டுவிட்டு சிரித்தார். அடடா, இதெல்லாம் சாரிடம் சொல்லக்கூடாதே என்று நேராக என் பாட்டியிடம் சென்று, அம்மா, குழந்தைகள் இருக்கும் பொழுது கண்ட பழமொழியை சொல்லாதே என்று சொன்னால் கேட்கிறாயா என்று கடிந்து கொண்டார். அது ஒன்றும் கெட்ட வார்த்தையுள்ள பழமொழி அல்ல, ஆனால் பெரியவர்கள் சொல்வது. என் பாட்டியிடம்தான் நிறைய புராண கதைகளும் மந்திர உச்சாடனங்களையும் கற்றுக்கொண்டேன். 7ஆம் வகுப்பு படிக்கும்போது தமிழ் ஆசிரியர் வருகிறார் என்றால் மிகவும் கலகலப்பாய் மாறிவிடுவோம். ஏனென்றால் நாயன்மார்களின் வரலாறு செய்யுள் வடிவத்தில் இருப்பதை செய்யுளை சொல்லி பொருளை சொல்லுவார். அதிலும் இளையான்குடி மாறனார் கதையில் குழி நிரம்பா பச்சை கீரைகளை பறித்து கடைந்து சிவபெருமானுக்கு அமுது படைத்ததை அவர் சொல்லும்போது கீரை பிடிக்காதவர்களுக்கும் பிடித்து போகும், அப்படி சொல்லுவார். இன்று வரையில் கீரையை கண்டால் என்னால் அவர் நடத்திய அந்த அழகு வரிகளை மறக்கவே முடியாது. ஒருமுறை இன்றைய பாடம் இரட்டை கிளவியும் பகுபத உறுப்பிலக்கணமும் என்றார் தமிழையா. அன்று இரட்டை கிளவி என்ற வார்த்தையை முதன் முதலில் கேட்டு பெண்கள் எல்லோரும் மனதிற்குள் சிரிக்க, மாணவர்களோ என்னடா கிழவியைத்தான் ஐயா கிழவி என்று சொல்கிறாரோ என்று பேசிக்கொள்வதை தமிழையா கவனித்துவிட்டு, அட மட சாம்பிராணிகளா, அது உங்கள் வீட்டில் இருக்கும் கிழவிகள் இல்லை. இரட்டை கிளவி என்றால் பிரித்தால் பொருள் தராது, அந்த இலக்கணத்தை தான் இன்று சொல்லப்போகிறேன் என்றார். ஒரு முறை ஒரு பாடலில் கிளையில் அமர்ந்திருக்கும் கிளியை பற்றி வந்தது.
ஆசிரியர் வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார். தமிழில் கிளியை கிள்ளை என்று சொல்வோம் அல்லவா? ஐயா பாடம் நடத்திவிட்டு என்னிடம் கிள்ளை என்றால் என்ன என்று கேட்க, நானோ சற்றும் தாமதிக்காமல் குரங்கு என்று சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன் என்றால், முதல் நாள் எங்கள் தோட்டத்தில் குரங்குகள் வந்துவிட்டன. நாவல் பழம், மாங்காய் இவற்றை பறித்து தின்று கொண்டிருந்தன. நாவல் மரத்திலோ நிறைய பழங்கள். நீ கிளையை உலுக்குவது போல் பாவனை காட்டு, குரங்கும் கிளையை உலுக்கும் என்றார் அம்மா. நானும் அவ்வாறு செய்ய குரங்கும் கிளையை உலுக்கியது. நிறைய பழம் தரையில் விழ ஓடிச் சென்று எடுத்துக்கொண்டேன். அந்த நினைவில்தான் கிளையில் எது அமர்ந்திருந்தது என்று தமிழையா கேட்டதற்கு குரங்கு என்று சொல்லிவிட்டேன். அதற்கு நீதான் குரங்கு என்று திட்டினார். திட்டிய அதே ஐயாதான் வாரத் தேர்வில் 100க்கு 105 மதிப்பெண் போட்டார். சக மாணவ மாணவியர் 105 மதிப்பெண் ஏன் போட்டீர்கள் என்று கேட்டதற்கு அவள் கையெழுத்திற்காக போட்டேன் என்றார். 100க்கு 100 போடக்கூடாது என்று அவருக்கு தெரியாதா? படிக்கிற பிள்ளையை திட்டிவிட்டோமே என்ற ஆதங்கம்தான். இன்று நிலைமை இப்படி இல்லையே. எனது சந்தேகங்களை இன்று வரையில் தீர்த்து வைக்கும் அனைத்து ஆசான்களுக்கும் எனது வணக்கங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம் நேயர்களே.